Hello friends, back to Bhavani lifestyle. இங்கே ஒட்டகத்தை பாருங்கள், எப்படி அழகாக சிம்மாசனத்தை உட்காந்துருக்கார் பாருங்கள். இங்கே குழந்தைங்க பெரியவங்களாம் உட்காந்துக்கலாமா? ஒட்டகம் பாவம் பசிலையா என்னன்னு தெரில. எனக்கு எந்த ஒரு மிருகத்தை பார்த்தாலும் எனக்கு கொஞ்சம் பாவம் தான் தோணும். வாங்க நம்ம கடல் பக்கத்தில் போகலாம். இது எந்த கடல்னா மாதவ்பூர் பீச். பெரிய கடல். இப்போ நாங்கள் ஒரு அரை மணி நேரமாக வண்டியிலேருந்து நாங்கள் வந்துக்கிட்டோம். இப்போ நம்ம கடல் கூட ஒரு செல்ஃபி. கடல் ரொம்ப பின்னாடி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிடலாம். ஒரு ஒரு அலையும் அவ்வளோ பெரிய பெரிய அலையாக இருக்குது, தெரியுதுங்களா? ஏக்கா வா, ஒன்றும் செய்யாது வா. எங்கள் அக்கா சொல்கிறாங்க, ஒரு தடவை கணபதிபுரத்தில் ரெட் கலர் சாரி கட்டி தண்ணி இருக்கும்போது எங்கள் அக்கா எப்படி கையை பிடிச்சிக்கிட்டாங்க, அதெல்லாம் பயப்படுறாங்க. அப்பா சூப்பர் சூப்பர். அப்படியே பால் மாதிரி வருது. எல்லாரும் பாலை கொண்டாந்து கடலில் ஊற்றிட்டாங்க போல. அவ்வளோ பெரிய பெரிய அலைய பால் மாதிரி வருது. பெரிய பெரிய அலை. அரபிக்கடல், அரபிக்கடலா ஃப்ரெண்ட்ஸ்? இது அரபிக்கடலான்னு கேட்டுக்கங்க. அதனாலதான் இவ்வளோ பெரிய பெரிய அலை, இவ்வளோ பெரிய பெரிய பார்க்க டேஞ்சரா இருக்கு. கண்ணு கெட்டின வரைக்கும் கடல் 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 தான். கடல் பிடிக்குமா? கடல் பிடிச்சா காலை நினைக்க ஆசைப்படுவீங்களா சொல்லுங்க. Super super. குட்டி குட்டி பசங்களாம் பயப்படாம நிக்காங்க. அவங்க அக்கா பசங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்டுல குட்டி குட்டி பிள்ளைங்களாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து இது மாதிரி பீச்சுக்கு கூட்டாந்து விடுங்க. இந்த மணல் அள்ளி விளையாடட்டும், இந்த மணலில் நடக்கட்டும். இந்த மணலில் நடந்தால் நமக்கு எத்தனையோ நோயெல்லாம் வந்து வராதுன்னு சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கையிலலாம் மணல் படணும். படத்துக்கு போகணும், இப்போ அங்கே போகணும் இங்கே போகணும்னு போகாது. இந்த கடலில் கொண்டாந்து விட்டால் கொஞ்சம் வீட்டில் அந்த சுண்டலை அவிச்சு கொண்டாந்துருங்க, கொஞ்சம் வேறு கடலே சுட்டு வறுத்து கொண்டாந்துருங்க. அப்ப பாருங்க, சூப்பராக கொஞ்சம் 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 கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம் தண்ணியில். இந்த பிள்ளை சொல்கிறா, நீ சங்கு வாங்கினாலும் நடக்கும், எனக்கு வயிறு பசிக்கு. நான் சொன்னேன் சாப்பாடு தரட்டா, சாப்பாடு வேண்டாம் பணமாக கேட்குறேன். நான் சாப்பாடு இருக்கு தரடின்னு சொன்னேன், சாப்பாடு வேண்டாமா. இவ்வளோ நேரம் பயந்து நடங்கினவங்களாம் நம்ம கடலில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. சூப்பர் சொன்னவங்களாம் இப்போ தண்ணியை விட்டு வெளியே வர மாட்டேங்காங்க பாருங்க. என்ன விடிய விடிய விட்டாலும் நான் தண்ணி பைத்தியம். நான் என் மருமகா என் பேத்திலாம் தண்ணி ரொம்ப பிடிக்கும். நாங்கள் அப்படியே தண்ணியை விட்டு வெளியே வர மாட்டோம். கடவுள் மனசு வச்சா, கடவுள் கிருபை இருந்தால் அடுத்த தடவை என் ரெண்டு பசங்களும் என் மருமகளும் என் பேத்தியும் என் வீட்டுக்காரர் நாங்கள் கண்டிப்பாக இங்கே வருவோம். இந்த கடவுள்கிட்டலாம் நிறைய நேர்ச்சை வச்சு ஒட்டகத்துக்கெலாம் வந்து சாயங்காலம் தான் வந்து சவாரி வரும் போல். இப்போ தான் ரெஸ்ட் எடுக்கிறாங்க சாப்பிட்டுட்டு. இப்போ கூட்டம் அவ்வளோ இல்லை. இப்போ மணி வந்து 1:30 ஆகுது. இனி சாயங்காலத்துக்கு மேலே தான் நல்லா க்ரௌடு வரும் போல். சரிங்களா?